So hi guys, so நான் தாங்க MITHRAN பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆறு நாள் கிட்ட ஆச்சு, ஏழு நாள் கிட்ட ஆச்சு வீடியோ போட்டு. ஸோ என்னடா ஆரம்பத்துலேயே எங்கள்கிட்ட இருந்து ரோசை பிச்சு போட்டுருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து எமௌண்ட்டு கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் டைமண்டில் கிடச்சிருச்சு. ஸோ எப்புட்றா எப்புட்றா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, டெய்லி எனக்கு ஒரு நாளைக்கு தொண்ணூத்தஞ்சு டைமண்ட் வந்து கிடைக்கும். So weekly, monthly, light weekly மூணுத்துலேயும் இருந்து அதுலேருந்து எடுத்து வந்து நான் டெய்லி ஸ்பின் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக நாற்பத்தஞ்சு கிராண்ட் லக் வரையில் எனக்கு இது வந்து கொடுத்துட்டாங்க. டெய்லி ரெக்கார்டு எடுத்தேன். என்ன எனக்கு ஒரு ஞான அறிவு என்னென்னா, அன்னைக்கு மட்டும் ரெக்கார்டு எடுக்காமல் விட்டுப்புட்டேன். ஸோ அதனால வந்து இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு காட்ட வேண்டிய நிலமை ஆகி போச்சுங்க. ஸோ ஓகே, ஸோ மன்னிச்சிக்குங்க. ஸோ இன்னொரு தடவை இந்த மாதிரி நடக்காது. ஸோ இனிமேல் நல்லதாக வந்து எடுத்துறேன். ஸோ இந்த எமௌண்ட் வந்து எப்படி இருக்குன்னா, ஸோ எனக்கு வந்து ஒரு ரொம்ப பிடிச்ச எமௌண்ட்டாக இருக்குது. இப்போ தான் வந்திருக்கு போல், ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு போல் அந்த அமௌண்ட். ஆனால் சூப்பராக இருக்குது. வீடியோ பேசி ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் கொஞ்சம் நாளைக்கு ஸோ எப்படி பேச பேசுகிற கொஞ்சம் டச் விட்டு போச்சு. ஸோ அதனால தான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாள் கிட்ட ஆச்சு. ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து எக்யூப் பண்ணிட்டு வந்துடலாம். எங்கடா அந்த இது அமௌண்ட்டு பேர் என்னென்னா நாட்டு நாட்டா டேய், இந்த அமௌண்ட்டு பேர் வந்து என்னென்னு தெரில. So love me love me love மீன்னு ஏதோ இந்த அமௌண்ட் பேர் வச்சுருக்கானுங்க. ஸோ டைட்டில் தமிழே பார்த்துருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். ஸோ இவனை கூப்பிட்டு வந்து அமௌண்ட்டை போட்டு வெறுப்பேற்றுவோம். டே ம் நான் கிரிட்டே எப்படி இருக்க, நல்லா இருக்கியாடா? டேய் நான் கக்காசி நல்லா இருக்கியா? ஆ ஜராயா கொடுக்குற ஆர்ட்டை பிச்சு போடுறேன் பற்றியா இல்லையா? நம்ம தான் இவனை வெறுப்பேற்றணும் இன்னைக்கு. இவன் தான் கிடைக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு இருந்தான். இவன் கிடைக்கக்கூடாதுன்னு வேணும் வந்து இந்த ஹார்ட் உருற அமௌண்ட்டு. ஸோ அது இன்னும் கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் தான் இருக்குது. ஸோ அது எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது தேவையில்ல. ஸோ அது கிடச்சிருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு ஹார்ட்டை விட்டுட்டு போயிருப்பேன். ஸோ இது கிடச்சனால பிச்சுட்டு போகிறேன். ஸோ எப்படி இருந்தாலும் ஹார்ட்டு ஹார்ட்டு தான். எப்பயுமே உங்கள் மேலே வச்சுருக்க லவ் லவ் தான். ஸோ ரொம்ப ஐஸ் வைக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஸோ இதுக்கு ஸோ சேனலை யாராவது இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ லைக் பண்ணாங்க, லைக் பண்ணிக்கங்க. ஸோ நம்மளுக்கு கமெண்ட் பண்ணாங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க. ஸோ நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஸோ போயிட்டு வரேன். Tata, bye bye, love you guys. So bye. இப்போ வந்து இதில் ஹார்ட் ஒரு அமௌண்ட்டை கொடுத்து நான் உங்களுக்கு போகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Bye guys, bye, love you love you love you to all. போயிட்டு வரேன்.